அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் இருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு தாவிய சிடிஆர் நிர்மல்குமாருக்கு எடுத்த எடுப்பிலேயே துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவில் இருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு தாவிய சிடிஆர் நிர்மல்குமாருக்கு எடுத்த எடுப்பிலேயே துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்குங்க. இந்த நிலையில அதிமுக தலைமையகத்தில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி சற்று கோபமாகவே பேசியும் இருக்காரு. குறிப்பாக கட்சியில புதிதாக சேர்ந்தவர்களுக்கு புதிய பதவிகள் வழங்கும் போது யோசித்து தான் பொறுப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். பாஜக ஐடி விங் தலைவராக இருந்தபோதே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு மார்ச் மாதம் பாஜகவில் இருந்து விலகிய சிடிஆர் நிர்மல்குமார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். இந்த நிலையில திடீரென விஜயை சந்தித்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்காரு. அவருக்கு கட்சியில முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டும் வந்துட்டு இருக்கு. கடந்த ஏழு ஆண்டுகள்ல ஐந்து முறை கட்சி தாவியிருக்காரு சிடிஆர் நிர்மல்குமார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு அதிமுகவில் இணைந்த அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாஜகவில் இணைந்த அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் பாஜகவில் இருந்து விலகி மீண்டும் அதிமுகவில் சேர்ந்தார். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் கழித்து அதிமுகவில் இருந்து விலகி இருக்கும் அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த நிலையில கட்சியில சேர்ந்த சில நிமிடங்கள்லேயே சிடிஆர் நிர்மல்குமாருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. விசிக முன்னாள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தமிழக வெற்றி கழக தேர்தல் பிரிவு செயலாளர் பதவியும், பிரபல யூடியூபரும் பேச்சாளருமான ராஜ்மோகன் கொள்கை பரப்பு செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அதிமுகவில் இணைந்த உடனே நிர்மல்குமாருக்கு ஐடி விங் இணை செயலாளர் பொறுப்பும், விசிகாவில் இணைந்த உடனேயே ஆதவ் அர்ஜுனாவுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கு.
இந்த நிலையில திடீரென கட்சி மாறியிருக்கும் அவர்களுக்கும் மாநில பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் சிடிஆர் நிர்மல்குமார் கட்சி தாவினார் அதிருப்தியில இருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி? இன்று நடைபெற்ற அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இது தொடர்பாக அவர் பேசியதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. அதாவது சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமையகமான எம்ஜிஆர் மாளிகையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்திருக்கு. இதில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றிருக்காங்க. சுமார் ஒன்றரை மணி நேரம் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்திருக்கு. குறிப்பாக சென்னையில் நான்காம் தேதி கள ஆய்வு கூட்டம் நடைபெற இருக்கும் நிலையில் அது தொடர்பாக தீவிரமாக விவாதிக்கப்பட்டிருக்கு. சென்னை மாவட்டங்களில் கள ஆய்வு கூட்டத்தில் எந்தவித சண்டை சச்சரவுக்கும் இடம் தரக்கூடாது அப்படின்னும், மற்ற மாவட்டங்களில் நடந்தது போல சென்னையில் நடக்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்காரு. மேலும் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் அப்படின்னும், கட்சிக்காக உழைக்கக்கூடிய, கட்சி அறிவிக்கும் போராட்டங்கள்ல பங்கேற்கக்கூடிய தகுதியான நபர்களுக்கு பொறுப்புகள் வழங்க வேண்டும் அப்படின்னும் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அண்ணா தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பாகவும் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையும் வழங்கியிருக்கிறாராம். குறிப்பாக பாஜகவில் இருந்து அதிமுகவுக்கு வந்த சிடிஆர் நிர்மல்குமார் கட்சியில் சேர்த்ததே தவறு எனவும் அவருக்கு மாநில பொறுப்பு வழங்கியது மிகப்பெரிய தவறு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இனிமே வெளியில இருந்த கட்சிக்கு வருபவர்களுக்கு பொறுப்பு வழங்கும் போது மிக கவனமாக பார்த்து யோசித்து தான் பொறுப்பு கொடுக்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி பேசியதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இது மாதிரி பல விஷயங்கள் வந்து தேர்வு பண்ணி பேசணும் அப்படிங்கிறதுல வந்து மும்முரம் காட்டி வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தற்சமயம் பார்த்தோம் அப்படின்னா நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்குச்சு. இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடரான இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் நாளான குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று உரையாற்றியிருக்காங்க. இதையடுத்து இரண்டாம் நாளான இன்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்திருந்தாங்க. அதில் தனிநபர் வருமான வரி உச்ச வரம்புல மாற்றம், பகுதி நேர பணியாளர்களுக்கு அடையாள அட்டை, இல்லங்களுக்கு குடிநீர் வழங்கும் திட்டம், ஜல்ஜீவன் திட்டம் நீட்டிப்பு, ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சம் பெண் தொழில் முனைவோரை உருவாக்க புதிய திட்டம் அப்படின்னு பல அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கென தனி அறிவிப்பும் எதுவும் வெளியிடலை. இந்த நிலையில மத்திய பட்ஜெட் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்தும் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்துல தெரிவித்திருப்பது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து பொருளாதார ஆண்டறிக்கையில் குறிப்பிட்ட பொருளாதார வளர்ச்சியை எட்ட முதலீட்டு மூலதனத்தை ஊக்கப்படுத்தவும் வெளிநாட்டு நுகர்வு அதிகரிக்க வேண்டிய அவசியம் பற்றியும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏழைகள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் ஆகியவர்களை மையமாக கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில திட்டங்கள் இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிதிநிலை அறிக்கையில வருமான வரி விலக்கு கணிசமாக உயர்த்தப்பட்டது வரவேற்கத்தக்க அம்சமாகும் அப்படின்னு சொல்லலாம். உள்நாட்டு உற்பத்தியை ஊக்கப்படுத்த அடிப்படை சுங்க வரிகள்ல சில மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதும் வரவேற்கத்தக்கது. பீகார் மாநிலத்திற்கு விரைவில் தேர்தல் வருவதை கருத்தில் கொண்டு அம்மாநிலத்திற்கு மட்டும் பல வளர்ச்சி திட்டங்களை அறிவித்திருக்கிறதுனால மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை என கூறுவதை விட பீகார் மாநில வரவு செலவு நிதிநிலை அறிக்கை என கருதும்படி அமைந்திருக்கு. தமிழ்நாடு போன்ற மாநிலத்திற்கு எந்த விதமான சிறப்பு திட்டங்களும் இல்லை. விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் நூறு மாவட்டங்களுக்கு சிறப்பு திட்டங்கள் உள்பட சில திட்டங்களை அறிவித்திருக்காங்க. இந்த திட்டங்கள்ல விவசாயிகளுக்கு உற்பத்தியை பெருக்கவும், இடுபொருள் விலையை கட்டுப்படுத்தவும், விளைபொருட்களை நியாயமான விலையில விற்பனை செய்யவும், அதன் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை பெருக்கவும் தமிழ்நாட்டிற்கு எவ்வாறு உதவும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தமிழ்நாடு மாநிலம் நீர் பற்றாக்குறை மாநிலமாகும். விவசாய வளத்தை பெருக்கிறதுக்கும் விரயமாகும் நீரை பயன்படுத்த உதவும் நதி நீர் இணைப்பு திட்டங்கள் குறித்து எந்த அறிவிப்புமே இல்லை. அதே போல சிறு குறு தொழில்களுக்கும் ஏற்றுமதிக்கும் சில அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது வரவேற்கத்தக்கது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கவும் திறன் மேம்பாட்டு பயிற்சியுடன் புதிய வேகத்தை கொடுக்கவும் திட்டங்கள் ஏதும் இல்லை. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரயில்வே திட்டங்கள் மற்றும் கோவை, மதுரை ஆகிய நகரங்களின் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு எவ்வித அறிவிப்பும் நிதிநிலை அறிக்கையில் இல்லாதது தமிழ்நாட்டிற்கு ஏமாற்றம் அளிக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு மேலே எட்டு சதவீதத்திற்கு குறையாத பொருளாதார வளர்ச்சியை அடைந்தாதான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சி அடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய முடியும் என பொருளாதார அறிக்கையும் கூறுது. இந்த நிதிநிலை அறிக்கையில தனிநபர் வருமான வரம்பை மட்டும் உயர்த்தி இருக்கிறதுனால இது ஒரு மாயாஜால அறிக்கையாக, வார்த்தை ஜாலங்கள் நிறைந்த அறிக்கையாக தோன்றுகிறது. பொருளாதார வளர்ச்சி ஆண்டுக்கு எட்டு சதவிகிதம் எப்படி உயர்த்தப்படும் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது அப்படின்னும் அவர் தெரிவித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தற்போது வெறும் வாயாஜாலம் தான் இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதில் சிறப்பான திட்டங்கள் எதுவும் இல்லை அப்படின்னும் சுட்டி காட்டியிருக்கிறதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது விமர்சனமும் பண்ணியிருக்கிறாரு. இந்த விமர்சனம் பார்த்தோம் அப்படின்னா பெரிதளவில் வைரலாகி வந்துட்டு இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்ட செயலாளர்களுடன் வெள்ளிக்கிழமை ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதிமுகவில் கள ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டு மாவட்ட வாரியாக ஆய்வு செய்து தலைமை கழகத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சென்னை மாவட்டங்களில் மட்டும் களவு ஆய்வு நடைபெறலை. அந்த கள ஆய்வு பிப்ரவரி நான்கில் சென்னையின் ஒன்பது மாவட்டங்களில் நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் எடப்பாடி பழனிசாமி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போ கள ஆய்வின் சென்னை மாவட்டங்களில் எந்தவித பிரச்சனையும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு புதியவர்களுக்கு மாவட்ட அளவில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவர் அறிவுரை கூறியிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க.